எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் இது மாதிரி செய்து கோரிக்கை வையுங்கள், உடனே கைகூடும், மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் கேட்குறது எது வேணாலும் இருக்கட்டுங்க. நல்ல வேலையாக இருக்கட்டும், இல்லை பணம் வேணும்னு இருக்கட்டும், ஒரு வீடு கட்ட மண் வாங்க போகிறோம், அது ஏதோ ஒரு தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதுவாக இருக்கட்டும், அப்படி இல்லை வீடு கட்டுறதா இருக்கட்டும், எந்த கோரிக்கை வேண்டாலும், பிள்ளைங்க படிக்கணும், என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும், அந்த மாதிரி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் இது உடனே நிறைவேறும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு இந்த கோரிக்கையை வைங்க. என்னென்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் பேப்பரில் பச்சை கலர் பென் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் முதல்ல வச்சுக்கோங்க. மேலே வந்து லாபம் என்ற எழுத்து இருக்கட்டும், அதுக்கு மேலே பிள்ளையார் சுழி இருக்கட்டும். பிள்ளையார் சுழி போட்டுட்டு அதுக்கு கீழே லாபம்னு எழுதிட்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கோரிக்கையே இந்த பச்சை கலர் பெண்ணால் எழுதுங்க. அந்த பேப்பரில் எழுதிட்டு நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வைங்க. அந்த பேப்பரில் நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எழு இதை எழுதிட்டு கூட வைக்கலாம், இல்லை வச்சுட்டும் எழுதலாம், ஓகேங்களா? அதுக்கு மேலே அதுக்கு அந்த பே எழுதுனீங்கள்ல, அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு மூணு ஏலக்காயும் அதில் வச்சு ஒரு ரூபா நாணயத்தை, அந்த ஒரு ரூபா நாணயமாகப்பட்டது நீங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் உடனே நடத்த நடத்த தரக்கூடியது. இந்த ஒரு ரூபா நாணயத்தை வச்சு பேப்பரை மடிச்சிருங்க. எப்படி வேணாலும் மடிங்க, நாலாக மடிச்சிருங்க, ஓகேங்களா? அதை மடிக்கும் பொழுது அந்த ரூபாவும் அந்த ஏலக்காயும் அந்த ஒரு ரூபா நாணயமும் பச்சை கற்பூரமும் அது உள்ளே இருக்கட்டும். மடிச்சுட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குறீங்களே தூங்குறோம் இல்லைங்களா, அந்த தலையணைக்கு அடியில் இதை வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் தூங்கி எழுந்துருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லும் இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அந்த பேப்பரை இது வந்து நீங்கள் அக்னி பகவானுக்கும் இரையாக்கிடலாம். ஏன்னா அதை எரிக்கிறதுனால எல்லாரும் ஒரு தவறான ஒரு செயல் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி கிடையாது. அக்னி தேவனுக்கு நான் இரையாக்குகிறேன் அப்படின்றத கணக்கு வச்சு அதை எரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாக சொல்கிறேன், அந்த கற்பூரமும் ஏலக்காயும் நீங்கள் சாதாரணமாக நம்ம பஞ்ச பாத்திரம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் கூட அதை நம்ம ஏலக்காயும் போடலாம், பச்சை கற்பூரத்தையும் போட்டு வைக்கலாம். அப்படி ஒரு ரூபா நாணயத்தை நம்ம பணம் வச் ஒரு காயின் போட்டு ஒரு சில் சில்வர் க அந்த கண்ணாடி கிண்ணத்தில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே கூட அந்த காயினை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. இந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும், இது மாதிரி நான் ஒரு நாள் வச்சேம்மா எனக்கு ஒன்றும் நடக்கலமான்னு நினைக்கிறீங்களா, ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, ஒரு அஞ்சு நாளைக்கு செய்யுங்க, ஒரு ஏழு நாளைக்கு செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த காயினை நீங்கள் செலவு கூட செஞ்சுக்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.